ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் அருண். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம சொந்த ஊரில் அமைந்துள்ள கருப்பராயன் முனியப்பன் கோவில் திருவிழா, அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கருப்பராயன் முனியப்பன் கோயிலில் அதிகபட்சம் லைட் செட்டிங் மட்டும்தான் போட்டிருக்கோம். அந்த லைட்டுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னா, நம்ம சொந்த ஊரில் முனியப்பன் கருப்பராயன் கோவில் திருவிழா, அதுக்கான வீடியோவை தான் இன்றைக்கி நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வழக்கம் போல் முன்னாடி என்ட்ரன்ஸில் சீரியல் லைட் கட்டி ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தது இந்த சீரியல் லைட் வந்து ரொட்டேட் டைப் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அடுத்தது நம்ம முன்னாடி இருக்கிறது விநாயகர் கோயில். விநாயகர் கோயிலுக்கு மேலே மரத்தில் நம்ம வந்து 100 பல்பு தொங்குற சீரியல் லைட் வந்து நம்ம போட்டிருக்கோம். பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது அந்த விநாயகர் கோயிலுக்கு மேலே. பார்க்குறதுக்கு ஒரு நீட்டாக சூப்பராக இருக்குது. அடுத்தது நம்ம முழு முதற் கடவுள் விநாயகர், அவருக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் 2 குத்து விளக்கோட ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்தது நம்ம என்ன பார்க்குறோம்னா கருப்பராயன் கோவில். கருப்பராயன் கோவிலுக்கு வந்து தட்டியை வந்து நம்ம கோயிலுக்கு மேலேயே வச்சுருக்கோம். பார்க்குறதுக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கோம். அதனால் தட்டியை மேலேயே வச்சுருக்கோம். அந்த தட்டிக்கு மேலே நம்ம கொடை டைப்பு போட்டுட்டோம், ஒரு கொடையை வச்சு விட்டுட்டோம். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முனியப்பன் கோவில். இங்கேயும் அதே தான், முனியப்பன் கோவிலுக்கு மேலே முனியப்பன் தட்டியை வச்சிட்டோம். அதுக்கு மேலே கொடை டைப் ஒரு கொடையை வச்சுட்டோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு நினச்சோம், பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்குது. முனியப்பன் கோயில் முன்னாடி என்ட்ரன்ஸில் ஒரு விநாயகர், சின்ன விநாயகர் தட்டி ப்ளஸ் ரெண்டு குத்து விளக்கு வச்சுருக்கோம். அடுத்தது இவங்களுடைய வாகனம் குதிரை. அந்த குதிரைக்கு சுற்றி மயில் தட்டி 2, குதிரை தட்டி, சென்டரில் குரங்கு சைக்கிள் ஓட்டுது. இந்த தட்டியை வச்சுட்ருக்கோம். இதுக்கு மேலே நம்ம எப்போ போல் சீரியல் லைட் ஃபுல்லாக சீரியல் லைட் போட்டிருக்கோம். அதுக்கான ஃபுல் வீடியோ சுற்றி ஃபுல் வீடியோ எடுத்துகிட்டு போய் காட்டுறேன். நாம் இங்கே விநாயகர் வந்து சிவனுக்கு தண்ணி ஊற்றுறாரு, அதுக்கு தான் தட்டியை சைடில் வச்சுருக்கோம்.
இப்போ வந்து நம்ம கோயில் ஃபுல் ரிவ்யூ பார்த்துருக்கோம். இது வந்து முன்னாடி இருக்கிறது கருப்பராயன் கோவில், அதுக்கு அடுத்தது இருக்கிறது முனியப்பன் கோவில். இந்த கோவில் திருவிழாக்கான வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம், என்னென்ன லைட் போட்டிருக்கோன்னு. நம்ம வழக்கம் போல் நம்ம புதுசாக போட்ட கொடை டைப்பும் இங்கே ட்ரை பண்ணியிருக்கோம், பார்க்குறக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அந்த இடத்துல சிவன், முருகன், அதுக்கப்புறம் அம்மன் தட்டி 3 வச்சுருக்கோம்.
இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை ஆல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அருண். பாய்.